Hi friends, welcome to Tamil Puthagam channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு புக் ரிவ்யூ வீடியோ தாங்க. என்ன புத்தகம்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ட்ரா எழுதுன நூலக மனிதர்கள்ங்கிற புத்தகம் தான். இந்த புத்தகத்தோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய். பக்கங்கள் வந்து இரநூத்தி எட்டு பக்கங்களை கொண்ட ஒரு நூல். இதில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஆசிரியர் வந்து நூலகத்துக்கு அவர் போன எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம கூட பகிர்ந்திருக்காரு. ஒரு முப்பத்தி ரெண்டு அத்தியாயங்களை அதில் பிரித்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அருமையான ஒரு புத்தகங்க. இது வரைக்கும் நீங்கள் நூலகத்துக்கு போயிருந்தாலும் சரி, இல்லைப்பா நான் புக்கு வந்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்து தான் படிப்பேன் அப்படிங்கிறவங்கனாலும் சரி, இந்த புத்தகம் படிக்கிறப்ப நீங்களே நேரடியாக ஒரு நூலகத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு அத்தியாயமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து எட்டு பக்கங்களை உடைய ஒரு சின்ன சின்ன அத்தியாயங்கள் தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு நூலகத்துக்கு போனால் நம்ம என்னென்ன நேரடியாக பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் கொடுத்த ஒரு புத்தகம். நீங்கள் வாசிச்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான நூலகமும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான நூலகர்களும் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம வாசகர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெரைட்டிங்க. அவங்களோட குணாதிசயங்களை எல்லாம் பார்க்குறப்ப மனுஷங்க இப்படி இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தோணுச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. இதில் வந்து அவர் வந்து தன்னோட ஊரில் வாசித்த ஒரு கிராமத்து நூலகத்திலிருந்து அவர் வந்து வாஷிங்டனில் உள்ள நூலகம் வரைக்கும் அவர் நிறைய நூலகங்களை அவர் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு. அது ஒவ்வொன்றையுமே நம்ம கூட அவ்வளோ அழகாக பகிர்ந்துருக்காருங்க. நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு நூலகர் பற்றி அவர் சொல்லியிருப்பார். அவர் பேர் சிவராமன் ஐயா. அவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து அந்த நூலகத்துக்கு போகிற அத்தனை வாசகர்களையும் அவர் வாட்ச் பண்ணுவார். அவங்க என்னென்ன ஜானரில் படிக்கிறாங்கிறத நோட் பண்ணிட்டு அடுத்த நாள் அவங்க அந்த நூலகத்துக்கு போகிறப்ப அவங்க வந்து ஒரு புக் எடுத்து அவங்க முன்னாடி கொடுப்பாரு. இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச புத்தகம், நீங்கள் கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. இப்படிலாம் யாராவது நமக்கு கொடுத்தா எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரிலாம் அவர் அவரோட வாசகர்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நூலகர்களும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அது மாதிரி ஒரு கிராமத்து நூலகத்தில் வர சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து எப்படி புத்தகங்கள் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்த நூலகர்களும் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காருங்க. இதில் வந்து எனக்கு பிடிச்சமான சில எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த கதையில் உள்ளதில். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதே பார்த்தீங்கன்னா ஒரு வாசகர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, இருக்கிறதுலே பெரிய பெரிய பைண்டடான புக் இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய சைஸில், அந்த மாதிரி புக்ஸை தான் அவர் எடுத்துகிட்டு போவார். அவர் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவார்னா, அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அந்த புத்தகத்துக்குள்ளே ஒரு ரூபா வச்சு கொண்டு வந்து அதை சப்மிட் பண்ணிடுவார். அடுத்து அந்த புத்தகத்தை படிக்கிறவங்க வந்து அந்த ரூபாயை எடுத்துக்கணும்னு சொல்லி அவர் ஒரு ஆசையில் அவர் அதை பண்ணுவார். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படித்த ஒரு புத்தகம் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
அது மாதிரி இந்த புத்தகத்தை அடுத்து எடுத்து படிக்கிறவங்களுக்கும் ஒரு டோக்கன் ஆஃப் லவ்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு கொடுப்பாரு. அந்த மாதிரி மனுஷங்களும் இருந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பற்றி சொல்லுவார். அதில் பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு தம்பி, இவங்க அஞ்சு பேருமே சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதுங்க அழகாக மூணு சைக்கிளில் வந்து அந்த நூலகத்து முன்னாடி இறங்குவாங்களாம். அது எப்படின்னா நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வருவாங்களாம். அவங்க அம்மா வந்தோடனே ஒரு அவங்க செக்ஷனில் போய் அவங்களுக்கு தேவையான நூல் எடுப்பாங்களாம். ஆனால் அந்த ரெண்டு பெண் குழந்தைகளுமே சட்டுன்னு நூல்லாம் எடுத்துட மாட்டாங்களாம். ரொம்ப அந்த அரை இருட்டான அந்த நூலக வெளிச்சத்தில் அவங்க வந்து கொஞ்சம் புத்தகங்களை எடுத்து படிக்கிறதும் இல்லை இது வேண்டான்னு வைக்கிறதும்னு ரொம்ப லேட் பண்ணுவாங்களாம். அந்த டயத்தில் அந்த குட்டி தம்பி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணுவானா, அந்த வார இதழ்கள் எல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த படம் உள்ள கதைகள் அதெல்லாம் படித்து முடிச்சிருவானா. இவங்கெல்லாம் இவ்வளோ லேட் பண்ணி எடுத்தாலும் பொறுமையாக அவங்க அப்பா வந்து வெயிட் பண்ணி அவங்களுக்கு வந்து எந்த சஜஷனும் சொல்ல மாட்டாங்களாம். இந்த புத்தகம் எடுத்து படி, அதை எடுத்து படின்னு, உங்களுக்கு தேவையானதை நீங்களே தேர்ந்தெடுத்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அவங்க வந்து அப்படி புத்தகங்கள் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் இருக்குமா, அங்கே போய் ஃபேமிலியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக போவாங்களாம். அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த வீட்டில் உள்ள மூணு குழந்தைகளுக்குமே வந்து தனித்தனி ஸ்டடி டேபிள் இருக்குங்களாங்க. அதில் வந்து டேபிள் லேம்போட யோசிச்சு பாருங்களேன், ஒரு குழந்தைகள் படிக்கிறதுக்காக ஒரு பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு அவங்க அதுல ஒரு சந்தோஷம் இருந்திருந்தா அவங்க வந்து அந்த அளவுக்கு அதை ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள பார்த்து பார்த்து செய்கிறாங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து படிக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவே இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பூ வியாபாரியை பற்றி சொல்லியிருக்காரு. அவர் வந்து ரெகுலராக லைப்ரரிக்கு வருவாருங்களாம். நூலகர்கிட்ட கேட்டு லாசராவோட புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு போவாராம். இவர் கேட்குறாரு, ஏன் நீங்கள் லைப்ரரியில் ஒரு நாள் கூட உட்காந்து படிக்கிறது இல்லை, நீங்கள் புக் புக்கு வாங்கிட்டு போயிடுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு பூ வியாபாரிங்க, எனக்கு படிக்கலாம் தெரியாது, ஆனால் என் பொண்ணு வந்து கை குழந்தைய வச்சிட்ருக்கா, அவளுக்கு காலையில் கொஞ்சம் டைம் கிடைக்கும், அவள் வந்து அந்த டயத்தில் புத்தகங்கள் படிப்பா, அவளுக்காக தான் நான் இந்த புத்தகங்கள் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவளுக்கு வந்து லாசரா மட்டும்தாங்க ரொம்ப பிடிக்கும், அதனால அவ அந் அவரோட எழுத்துக்களை தான் அவள் விரும்பி படிக்கிறா, உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுது ஆசிரியருக்கு. ஏன்னா வந்து லாசராவுக்குன்னே வந்து ஒரு தனி வாசகர் வட்டம் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்பவே ஒரு அருமையான தேர்ந்தெடுத்த வாசகர்கள்னு சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்ட அந்த வாசகர் வட்டத்துல இந்த பொண்ணு எப்படி போய் இணைஞ்சா, வீட்டில் விட்டு ஒரு புக் எடுக்க கூட நூலகம் வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்க ஒரு பெண் அவளை போய் எப்படி அந்த லாசரா அடைஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் ரொம்ப யோசிக்கிறாரு.
ரொம்பவே ஒரு வினோதமான விஷயம் தானேங்க. இதுல வந்து இன்னொரு வாசகர் இருப்பாருங்க. அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு மெக்கானிக். அவர் வந்து டெய்லி நூலகத்துக்கு வருவார், கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருப்பாரு, பேசாம போயிடுவார், எந்த புத்தகமுமே எடுத்து படிக்க மாட்டாரு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஆசிரியர் வந்து ஒரு நாள் கேட்குறாரு, நீங்க டெய்லி நீங்க நூலகத்துக்கு வர்றீங்க, பேசாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பாட்டுக்கு போயிடுறீங்க, எந்த புத்தகமே எடுத்து படிக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் சொல்றாரு, இல்லைங்க எனக்கு வந்து படிக்கிறதுக்கு எனக்கு தெரியாது, எனக்கு எழுத படிக்கவே தெரியாது. ஆனா வந்து எனக்கு இந்த படிச்சவங்க வந்து ஏதாவது பேசுவீங்கல்ல நீங்க உங்களுக்குள்ள, அதை வந்து ஒன்று ரெண்டு வார்த்தையை கேட்குறப்ப எனக்கு நிறைவா இருக்கும், நான் வந்து அதுக்காக தான் லைப்ரரிக்கே வரேன்னு சொல்லுவாரு. ஆசிரியருக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்கும். படிச்சவங்க பேசுறதை கேட்கறதுக்காக ஒரு மனுஷன் தன்னோட வேலையை விட்டுட்டு அதுக்காக ஒரு நாளைக்கு ஒரு நாலு வார்த்தையாவது நமக்கு கிடைக்காதான்னு அந்த வார்த்தையை தேடி வர்றாங்க பார்த்தீங்களா. அந்த சொற்கள் அதோட வலிமை எவ்வளோ ஆழமானது. இப்படியும் வாசகர்கள் இருக்காங்க. அடுத்து இன்னொரு வாசகரை பத்தி சொல்லியிருப்பாருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆசிரியர் வந்து ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருப்பாரு. அந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கப்ப நிமிர்ந்து பார்த்தா ஒருத்தர் அவரை பார்த்து அப்பப்ப சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. எதுக்கு இவரு நம்மளை பார்த்து இப்படி சிநேகமா சிரிக்கிறாருன்னு அவருக்கு புரியல. சரின்னு அந்த புத்தகத்தை படிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு டீ கடை இருக்கும், அங்கே போய் ஒரு காஃபி சாப்பிட்லான்ட்டு அவங்க காஃபி ஷாப்புக்கு போகலான்னு போறாரு. போறப்ப பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சிரிச்சிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவரும் கூட சேர்ந்து வர்றாரு. வந்துட்டு அவர் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாரு. நீங்க படிச்சுட்டு இருந்த புத்தகம் ரொம்ப அருமையா இருக்கும், அது டிராவல் வித் சார்லின்னு சொல்லி புத்தகம் தானே, எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் அவரோட ரைட்டிங் ஸ்டைல் பிடிக்குமான்னு சொல்லி அவர் நிறையா அந்த ஆத்தரை பற்றி நிறையா சொல்றாரு. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீங்க ஒரு நாள் கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்றாரு. இவரும் அது மாதிரி ஓகே ஒரு நாள் போகலான்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போறாரு ஆசிரியரும். போறப்ப பார்த்தீங்கன்னா அவரு அவரோட வீட்டில் உள்ள புத்தக அலமாரியெல்லாம் காமிக்கிறாரு. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு மேலே புக் இருக்கு, கீழே இருக்கு, டேபிள் மேலேன்னு அப்படியே புத்தகங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. அப்பதான் அவர் சொல்றாரு, எங்க மனைவியும் நானும் சேர்ந்து நிறைய புத்தகங்கள் படிப்போம். ஆஹ் இது பார்த்தீங்கன்னா எங்கள் மனைவி தவறி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க. அவ தான் வந்து ரொம்ப நல்ல நல்ல ஆத்தரை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவளே அவ தான். வந்து நிறைய புத்தகங்கள் படிப்பா. நாங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாண நாளுக்கு கூட புத்தகங்களை தான் கிஃப்டாக கொடுத்துக்குவோம். அவளும் எனக்கு கிஃப்டாக கொடுப்பா, நானும் அவளுக்கு கிஃப்டாக கொடுப்பேன், இப்படி தான் இருக்கும்னு சொல்லி அவர் அவரோட பெட்ரூமில் வந்து ஒரு ரேக்கை காமிக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு புக்குக்கு வந்து அந்த கிஃப்ட் ரேப்பரை சுற்றி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து பிரிக்காமையே இருக்குது. அவங்களுக்காக வந்து நான் கல்யாண நாளுக்கு வந்து எப்பயுமே புத்தகங்கள் பரிசளிப்பேன்ல, அதே மாதிரி அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கான புத்தக பரிசை அவங்களோட செல்ஃப்லேயே நான் வச்சிருவேன்னு சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். மனுஷங்க எவ்வளோ வினோதமானவங்கிறது நமக்கு புரியுது இல்லைங்களா. இது இது மாதிரி நிறைய வினோதமான மனிதர்கள்லாம் இந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருப்பாரு.
ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான இன்னொரு கேரக்டர் இருக்காங்க. அவர் வந்து என்னென்னா, அவர் வந்து ஒரு ஆசிரியராக இருப்பார். அவங்க மனைவியும் ஒரு ஆசிரியராக இருப்பாங்க. ஆனாலுமே அவருக்குள்ளே ஏதோ ஒன்று நமக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லான லைஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரியே அவர் தேடிக்கிட்டே இருப்பார். அவர் நூலகத்துக்கு வந்து புத்தகங்கள்லாம் எடுத்து படிப்பார். இருந்தாலுமே அவருக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இருக்காது. அவர் தனக்கான புத்தகத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு தேடிக்கிட்டே இருக்கிறப்ப தான் ஒரு நாள் என்ன பண்ணுவார், இந்த ஒரிகமின்னு சொல்லி இந்த பேப்பர்ல எல்லாம் விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், அந்த பூக்கள் இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு புக்கு கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு போய் சும்மா ட்ரை பண்ணி பார்ப்பாரு. ஆனால் அவருக்கு ஒர்க் அவுட் ஆயிரும், நல்லா வந்துடும். செட்டு ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும், எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கொஞ்சம் சொல்லித்தர்றாரு. அவங்க தலைமை ஆசிரியமே வந்து இது ஒரு கிளாஸாகவே வைக்கலாம், நல்லா இருக்குது இது அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லித்தரலான்னு சொல்கிறாரு. அவங்க அதே மாதிரி செய்கிறாங்க. அவருக்கு அதில் ஈடுபாடு அதிகமாக அதிகமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதுக்கான புத்தகங்களை தேடி தேடி படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கான நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த ஆழ்ந்து நம்ம அதை தேடுறப்ப அதுக்கான சர்க்கிள் நமக்கு தானாக அமையும். அது மாதிரி சர்க்கிளும் அவருக்கு அமையுது. அதுக்கான அடுத்து ஒரு ட்ரைனிங் கிளாஸஸ் வந்து வெளியில் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இவர் அந்த ட்ரைனிங் கிளாஸ்க்கும் போய் கலந்துக்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த லைன்லேயே வந்து தன்னை மேம்படுத்திக்க அவர் வந்து ஃபாரின்லாம் போகிறாரு இந்த ஒரிகமி விஷயமா. இவர் வந்து தன்னோட ஒரு ஆசிரியராக இருந்தவர் இப்போ வந்து வெளிநாட்டிலே போய் இதை சொல்லி கொடுக்கிற அளவுக்கு ஒரு வேற ஒரு லெவல் ஆசிரியராக அவர் மாறுறாரு. அவர் தனக்கான ஒரு தேடலை ஆரம்பித்தது மூலியமா தனக்கான ஒரு புத்தகத்தை தேர்ந்தெடுத்தாரு. அது மூலியமா தன்னோட வாழ்க்கையை எவ்வளோ அழகாக மேம்படுத்திக்கிட்டாருங்கிறது தான் அவரோட ஜேர்னியில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வாசகர்கள் இருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இலங்கையிலேருந்து இங்கே வந்திருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் முகாமில் தானங்க தங்க வச்சுருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு நாள் நூலகர்கிட்ட வந்து, எங்க நாங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் செய்கிறோம், ஆனால் எங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது புக்கு தர்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருக்கும் இல்லைன்னு சொல்ல மனசு வரல. சரி ஓகேன்ட்டு யோசிச்சு சொல்கிறேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு சரி ஓகே இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் செய்யுங்க, நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்ட்டு அந்த பசங்களும் அதை அந்த லைப்ரரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் புக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஆர்டர் வைஸாக அடுக்கி அதுக்கு அந்த நோட் புக்லாம் எழுதி தர்றாங்க, என்னென்ன புக் இருக்குன்னு சொல்லி எல்லாமே பண்ணி தர்றாங்க. ஆனால் அப்புறம் அந்த பசங்க செஞ்சுட்டு சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் முகாமில் வந்து பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வர முடியாது, ஸோ அவங்களுக்காக ஒரு புத்தகம் ரெண்டு புத்தகம் கொடுங்க, நாங்கள் கொண்டு போய் அங்கே படிச்சுட்டு காலையில் கொண்டு வந்து பத்திரமா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவரும் ஒரு தயக்கத்தோட தான் கொடுக்குறாரு. ஆனாலுமே அந்த பசங்க பத்திரமா கொண்டு வந்து புத்தகத்தை கொடுத்துட்றாங்க. திரும்ப வந்து அங்கிருந்து பெண்களும் கொஞ்சம் கொஞ்சமா தயங்கி தயங்கி வர்றாங்க. வந்து அவங்களும் நூலகத்துக்கு வந்து படிக்கிறாங்க, அதை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. நூலகம் திறக்கிறதுக்கு முன்னாடியே கூட வந்து அந்த இடத்துல உட்காந்து இந்த படிச்ச புத்தகங்களை பத்தி அவங்க ஆர்குமெண்ட்லாம் பண்ணிக்கிறாங்க. அப்பெல்லாம் அதை பார்க்குறப்ப அந்த உள்ளூர்ல உள்ள பெண்களுமே வந்து அந்த நூலகத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, நாளைக்கு நம்ம வந்து எந்த மாதிரி வாழ்க்கையை வாழ போகிறோம்னு தெரியாது. ஆனாலுமே அவங்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுக்கறது வந்து அந்த புத்தகங்கள் தான் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து அந்த புத்தகம் படிக்கிறது மூலயமா நம்ம ஏதோ ஒன்று அடுத்த லெவலுக்கு வந்துருவோம், இல்லை நமக்குள்ள ஏதோ ஒன்று உடையாம நம்ம பாதுகாப்பாக வச்சிருப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களோட நம்பிக்கை. அடுத்து ஒரு வாசகரை பற்றி சொல்லுவார். அவர் வந்து கான்ஸ்டபிளாக இருப்பாருங்க. அவர் எப்போ வந்து எடுத்தாலுமே வந்து சமையல் குறிப்பு புத்தகங்களாக எடுத்துகிட்டு போவார். அப்படி ரெகுலராக எடுத்துகிட்டு போகிறவருக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு டவுட் வருது. அவர் வந்து நூலகரை வந்து கேட்குறாரு, ஏங்க சமையல்ல சிறந்தவன் நலனா பீமனா அப்படின்னு. இவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுது. என்னங்க இப்படி கேட்குறீங்க, எனக்கு தெரியலையே அப்படின்னா, இல்லைங்க அது வந்து நலன் வந்து நல்லா சமைப்பாங்கன்னு சொல்றாங்க, அதே மாதிரி பீமனை விட சமைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ இதுல யாரு சிறந்தவன் தெரியலையே, ஆனா யாரா இருந்தாலும் அவங்க சமையல் குறிப்பு கண்டிப்பா எழுதியிருப்பாங்க, அந்த புத்தகம் எனக்கு வேணும்னு கேட்குறாரு. நூலகருக்கு உண்மையிலே தெரியல. அவருமே வந்து ஆசிரியரை கேட்குறாரு, எங்க இப்படி இல்லாம புக் இருக்கு அப்படின்னு. இல்லைங்க அது வந்து ஏதோ ஒரு இதுல சரித்திரத்துல வந்து நான் படிச்சிருக்கேன், பீமனோட இதுல சொன்னபடி அப்படின்னு சொல்லி வரும். ஸோ ஏதாவது புக்கு இருக்கணும், பட் ஆனா எனக்கும் தெரியலங்கன்னு அவர் சொல்லிடுறாரு. அவர் வந்து கடைசி வரைக்கும் அந்த புத்தகத்தை தேடிட்டே இருந்தாருங்க. இதுல விட ஒரு ஹைலைட் என்னன்னா, அவர் இப்படி நலனை பத்தி புக்கு கேட்கவும் நம்ம நூலகர் ஒரு புத்தகம் எடுத்து கொடுத்துருப்பாரு பாருங்க, அதான் அதை விட ஹைலைட்டு. நலபாகம்னு ஒரு புத்தகம் இருக்கும், அதை எடுத்து கொடுத்துருப்பாரு. ஒருவேளை இது இந்த புத்தகமா இருந்தாலும் இருக்கும், நீங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு. அது என்ன புத்தகம் பார்த்தீங்கன்னா, நம்ம தீஜாவோட நலபாகம்ங்கிற ஒரு புத்தகம். இது வந்து அவங்க வந்து ஒரு சுற்றுலாக்காக போவாங்க, கோயில் திருத்தலங்களையெல்லாம் ஒரு சுற்றுலா இது பண்ணி பிளான் பண்ணி போவாங்க. அந்த டிராவலிங் ட்ரெயினில் போயிட்டு இருக்கப்ப ஒரு சமையல்காரர் இருப்பார். அவரை பற்றின ஒரு கதையாக தான் இது போகும். ஆனால் வந்து இவர் என்ன நினச்சிக்குவாரு, அது சமையல் குறிப்பு புத்தகம்னு நினச்சி எடுத்து கொடுத்துருவாரு. கான்ஸ்டபிள் அடுத்த நாளே வந்து, ஏங்க இந்த புத்தகம்லாம் அதெல்லாம் இல்லைங்க, இது ஏதோ நாவல் மாதிரி இருக்குது, இப்படி என்னை ஏமாத்திட்டீங்களேன்னு சொல்லி அவர் தேடிக்கிட்டே இருந்திருக்காருங்க. ஆனால் அந்த புத்தகத்தோட பேர் வேணா உங்களுக்கு சொல்கிறேன், கிடைச்சா நீங்களும் ஒரு ஃபுட்டியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்து வாசிச்சு பாருங்க. அந்த புத்தகத்து பேர் வந்து நல வீம பாகசாஸ்திரம்ங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் தான் வந்து அவர் தேடிட்டு இருந்த புத்தகம்னு சொல்லி ஆசிரியர் நமக்கு சொல்றாரு.
அடுத்து இன்னொரு விஷயம் அவர் சொல்லுவார் ஆசிரியர், காமிக்ஸ் புக்கை பற்றி, இரும்பு கை மாயாவை பற்றி. எனக்கு வந்து அவர் ரொம்ப ஃபேவரட்டுங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் அந்த புத்தகம் ரொம்ப விரும்பி படிப்பேன். எங்கள் வீட்டில் யார் கடைக்கு போனாலுமே அவங்களுக்கு புக்கு வாங்குறப்ப எனக்கு அந்த புக்கு வாங்குவாங்க. அந்த புக்கு அப்போ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ இருந்துச்சு. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. அவங்களோட பாட்டி ஊருக்கு, ஆட்சி ஊருக்கு அவர் போகிறப்ப வந்து அங்கே வந்து ஒருத்தவங்க வயசானவருங்க, ரொம்ப வயசானவர். அவர் வந்து காமிக்ஸ் புக் மட்டும்தான் படிப்பாருங்களாம். அவங்க வீட்டில் ஒரு லைப்ரரியே அவர் வச்சிருக்காருங்களாம். அவர் என்ன பண்ணுவாரா, காமிக்ஸ் புக் வருது பார்த்தீங்களா, அந்த புத்தகத்தெல்லாம் வந்து பைண்ட் பண்ணி பாதுகாப்பாக அவர் வச்சிருப்பாருங்களாம். அதே மாதிரி குடும்ப பெண்கள் எல்லாம் படிப்பாங்க இல்லையா, குடும்ப நாவல், அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாருன்னா ஒரு ரெண்டு மூணு புக்கை ஒரே இதாக பைண்ட் பண்ணி அதையும் சேஃபாக வச்சிருப்பாரு அவங்க படிக்கிறதுக்காக. அவர் வந்து இங்கேருந்து அங்கே போகிறப்ப அவர் வந்து அவ்வளோ ஆசையாக வாங்கி படிப்பாராம். அவரு கொடுப்பாரா, நீ போய் படிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் படித்ததுலேருந்து அவர் கொஷின் கேட்பாராம், அதுக்கு பதிலும் சொல்லணுமா. ஸோ அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் அந்த வீட்டுக்கு போய் அந்த புத்தகங்களை வாங்கி படிக்கிறப்ப. அவ்வளோ வயசானவருக்கு காமிக்ஸ் எப்படி பிடிச்சிச்சு, அந்த புத்தகங்களை அப்படி சேர்ல சாஞ்சு உட்காந்துட்டு அவர் படிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படியெல்லாம் அவர் சொல்கிறப்ப அவர் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சொல்லுவார். அடுத்ததான் இன்னொரு விஷயம் அவர் சொல்லுவாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு பெண்கள் இருப்பாங்க. அவங்க வந்து லைப்ரரிக்கு ரெகுலராக வருவாங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே ஆத்தரோட புக்கு தான் எடுப்பாங்களாம். வேறு வேறு ஆத்தர் புக்கு கிடைச்சாலும் எடுக்க மாட்டாங்களாம். ரெண்டு பேருக்கும் ஒரே ஆத்தரோட புக்கு வேற வேற புக்கு கிடைச்சா ரெண்டு பேரும் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்து அந்த நூலகர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க இது வந்து யாராவது படிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, புத்தகங்கள் படிச்சுட்டு அந்த புத்தகத்தை பற்றின ரிவ்யூ சொன்னாங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து வேற புத்தகங்கள் எடுத்து படிக்க எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு நோட்டு மாதிரி போட்டு எழுதுனா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. நூலகர் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுமா, யாருமா வந்து அதெல்லாம் எழுத போறா, வந்து படிக்கிறதே பெருசாக இருக்குது, யார் எழுத போறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைங்க கண்டிப்பாக எழுதுவாங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லைப்பா அதுக்கு நோட்லாம் வாங்கி வைக்கணும், எங்களால் முடியாதுன்னு சொல்லவுமே அந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்க, இல்லை நோட்டு நாங்களே வாங்கிட்டு வந்து தரோம், நீங்கள் வந்து இதை வர்றவங்ககிட்ட மட்டும் கொடுத்து எழுத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க படித்த புத்தகத்தோட ரிவ்யூவும் அந்த புத்தகங்கள் யார் படித்தது என்ன நம்பர் உட்பட எடுக்கிறதுக்கு வசதியாக எல்லாமே எழுதி அதோட ரிவ்யூவும் எழுதி அந்த இதில் வச்சுறாங்க நூலகர் பக்கத்தில். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் போக போக ஒவ்வொருத்தவங்களா படிக்கிறவங்க அதில் அவங்களோட ரிவ்யூஸ் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்து புத்தகங்கள் எடுத்து படிக்கிறவங்களுக்கு அது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து அவருமே நூலகருமே ஆசிரியரும் சேர்ந்து ரொம்ப இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது, நமக்கு இத்தனை நாள் இது தோணலை, இது ஒரு நல்ல முன்னேற்பாடு அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகம் தொலைஞ்சு போச்சு, அது வேற கதை.
ஆனால் அதற்காக அந்த பெண்கள் எடுத்து வச்ச முதல் அடிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து தான் படித்த புத்தகங்களை அடுத்தவங்களுக்கு பகிர்றது மூலியமா அவங்களுக்கான அந்த புத்தகத்தை பற்றின ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதுதான் நானும் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், கண்டிப்பாக புக் ரெக்கமெண்டேஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா படிக்கிறது மட்டுமே நம்மளோட முக்கியமான வேலை இல்லை, அதையும் தாண்டி அந்த புத்தகத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செலுத்துறதும் நம்மளோட வேலை தான். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய அழகான விஷயங்கள் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பார் ஆசிரியர். இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானருங்க. முப்பத்தி ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறப்ப அது வேறு விதமாக ஒவ்வொன்றில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு எக்ஸ்பீரியன்ஸை கூட சொல்லியிருப்பார். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நூலகத்தை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு வேணும்னா இந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வாசிங்க. ஏன்னா எனக்கு வந்து இந்த புத்தகம் வந்து நான் நூலகத்துக்கு எங்களுக்கு பக்கமாக இல்லை, ஸோ நான் நேரடியாக நூலகத்துக்கு போய் புத்தகங்கள் வாங்க முடியாது. அதனால நான் தான் நான் அதிகமாக புத்தகங்கள் வீட்டிலேயே வாங்கி வச்சுக்கிறேன். அப்படி வந்து எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நம்ம பண்ணலையேன்னு தோணுது. ஏன்னா இப்போ நம்ம நூலகத்துக்கு போயிருந்தால் எத்தனையோ பேர்த்து கூட நம்ம பேசியிருப்போம், பழகியிருப்போம், நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக இருப்பாங்க, நமக்கு புத்தகங்களை பற்றின தேடல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் லைப்ரரி இருந்தால் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. புத்தகங்கள் எப்பயுமே வந்து நம்ம படிக்கிறதோடு நிறுத்திக்காமல் நம்ம அடுத்து ஒரு கலந்துரையாடலாட்டம் செஞ்சோம்னா நமக்கு வந்து மேலும் மேலும் புத்தகங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வந்து புத்தகங்களை பற்றின இன்னொரு வேர்ஷனும் தெரியும். நம்ம நம்ம ஒரு வேர்ஷனில் படிச்சிருப்போம், அடுத்தவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறப்ப நமக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச்சாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்ல வந்து இதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து தமிழ் இலக்கிய மன்றம்னு ஒரு குழு இருக்காங்க. அவங்க வந்து முதலாம் ஞாயிறும் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையும் வாரத்தில் ஒரு நாள், அதாவது மாதத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் அவங்க அந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து ஆரம்ப நிலை வாசகர்களும் கலந்துக்கலாம். அதே மாதிரி நல்லா பேச தெரிஞ்ச நிறைய புத்தகங்கள் படித்த வாசகர்களும் கலந்துக்கலாம். எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதான் அவங்க வேலை. தமிழ் நூல்களையும் அதை பற்றி தெரியாத விஷயங்கள் நிறையவும் அவங்க பகிரப்படும். நம்ம அங்கே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். திண்டுக்கல் பக்கமாக சுற்றி இருக்கவங்க யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கீழே வந்து அவங்களோட தொடர்பு எண் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அவங்கள தொடர்பு கொண்டு நீங்களும் அதில் இணைஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இதே மாதிரி புத்தகங்களை பற்றின வேற ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கலையரசி சீனிவாசன்.